சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், உலக அளவில் Russia, Ukraine, Israel, Gaza, Israel, Iran இடையிலான மோதல்களானது புதிய உச்சத்தை அடைந்திருக்கிறது. மூன்றாம் உலக போர் ஆரம்பமாகிவிட்டதா என்கின்ற கேள்வியும் அச்சுறுத்தலும் கூட ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றி தான் முழுக்க முழுக்க இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். உலக அளவில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான மோதல், ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல்கள் புதிய பரிணாமத்தை அடைந்திருக்கின்றன. இந்த மோதல்கள் காரணமாக மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதோ என்ற கேள்வியும் அச்சமும் உலகம் முழுவதும் ஏற்கனவே எழுந்திருக்கிறது. அதன்படி ரஷ்யா உக்ரைன் மீது கண்டம் விட்டு கண்டம் தாண்டி செல்லுகின்ற பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியது. அது அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்குகின்ற திறன் கொண்டது. இதை தேவைக்கு ஏற்றபடி பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவையான நேரத்தில் அணுகுண்டை வைத்து ஏவலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் அணுகுண்டு இல்லாமல் கூட ஏவ முடியும். அதை போர்க்கப்பலில் இருந்தும் கூட ஏவ முடியும். பொதுவாக இந்த ஏவுகணையை ஒரு நாடு பெரிய போரில் மட்டுமே பயன்படுத்தும், அல்லது பெரிய சோதனைகளை செய்தால் பயன்படுத்தும். அணுகுண்டு சோதனைகளை மேற்கொள்ள இது போன்ற கண்டம் தாண்டி செல்லுகின்ற பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பயன்படுத்தப்படும். இப்படிப்பட்ட ஏவுகணையை உக்ரைன் மீது ரஷ்யா பயன்படுத்தி இருக்கிறது. இதனால் எங்கே ரஷ்யா அடுத்து அணு ஆயுத தாக்குதல் நடத்திவிடுமோ அப்படி என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் உக்ரைன் போரில் பயன்படுத்துவதற்காக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அதிக அளவில் தயாரிப்பதற்கு ரஷ்ய அதிபர் vladimir putin உத்தரவிட்டிருக்கிறார். இது குறித்து புடின் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ரஷ்யாவானது தன்னுடைய புதிய ஒரேஸ்னிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை போரில் சோதிக்கும். அந்த ஏவுகணைகள் போதுமான அளவு கையிருப்பில் இருக்கின்றது. அமெரிக்க பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் பிரிட்டிஷ் குரூஸ் ஏவுகணைகளை ரஷ்யாவை தாக்குவதற்கு உக்ரைன் பயன்படுத்தி இருக்கிறது. ரஷ்யாவிற்கு விடுக்கப்பட்ட பாதுகாப்பு அச்சுறுத்தல்களினுடைய நிலைமை மற்றும் தன்மையை பொறுத்து போர் நிலைமைகள் உட்பட இந்த சோதனைகளை நாங்கள் தொடர்ந்துமே நடத்துவோம் அப்படின்னு சொல்லியும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பெருமளவில் தயாரிப்பதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. சோதனை செய்யப்பட்ட ஆயுத அமைப்பு ரஷ்யாவினுடைய பிராந்திய ஒற்றுமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு மற்றும் ஒரு உண்மையுள்ள உத்தரவாதமாகும். உலகில் வேறெந்த நாடுகளிடமும் இதுபோன்ற ஏவுகணை தொழில்நுட்பம் தற்போது இல்லை அப்படி என்று சொல்லியும் புடின் தெரிவித்திருக்கிறார். அதன்படி ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அதிக அளவில் தயாரிக்க புடின் உத்தரவிட்டிருப்பதால் வரும் நாட்களில் உக்ரைன் மீதான தாக்குதல் தீவிரமடைகின்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. புடினினுடைய இந்த அறிவிப்பை தொடர்ந்து உக்ரைன் நேட்டோவுடன் அவசர பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்திருக்கிறது. வருகின்ற செவ்வாய்க்கிழமையன்று நேட்டோ அமைப்பும் உக்ரைனும் இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்த திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுபோக ரஷ்ய அதிபர் புடின் ரஷ்யாவில் இருக்கின்ற அணு ஆயுத செல்டர்களை தயார் செய்யும்படி உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது.
பொதுவாக அணு ஆயுத ஷெல்டர்கள் அணு ஆயுத தாக்குதலில் இருந்து பாதுகாக்கின்ற பங்கர்கள் ஆகும். முக்கிய தலைவர்கள் பெருமளவிலான மக்களை பாதுகாக்கும் விதமாக பங்கர்கள் அமைக்கப்படும். அணு கதிர்வீச்சு பாதிக்காத வகையில் பாதுகாப்பாக பல மீட்டர் அகலமான சுவர்கள் பூமிக்கு அடியில் சுரங்கமாக அமைக்கப்பட்டிருக்கும். இதுபோன்று உலகம் முழுக்கவே பங்கர்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில்தான் ரஷ்யாவில் இருக்கின்ற அணு ஆயுத ஷெல்டர்களை தயார் செய்யும்படி புடின் உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதேவேளை அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற விதியை வைத்திருக்கிறது ரஷ்யா. ஆனால் இந்த விதியை ரஷ்யா தற்போது அதிபர் புடின் உத்தரவினுடைய பெயரில் மாற்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன்படி அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்ய அதிபர் புடின் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அதன்படி Ukraine உள்ளிட்ட அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் என்று புடின் ஒப்புதல் அளித்ததன் மூலம் ரஷ்யாவினுடைய கொள்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலவரம் இவ்வாறிருக்க, மறுபுறம் சமீபத்தில் ஈரான் மீது ஐநாவினுடைய அணு ஆயுத கண்காணிப்பு அமைப்பு விமர்சனம் வைத்திருந்தது. அணுசக்தியை பயன்படுத்துவதில் ஈரான் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கவில்லை. அவர்கள் அணுவை பயன்படுத்துகின்ற விதத்தில் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்க மறுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி விமர்சனம் செய்திருந்தது. இதன் காரணமாக கடுப்பான ஈரான் தற்போது தங்களினுடைய புதிய சென்ட்ரிஃபுகல் அமைப்புகளை ஆக்டிவேட் செய்ய போகிறது என்று வெள்ளிக்கிழமை அறிவித்திருக்கிறது. இந்த அமைப்பில் தான் அணுவை செறிவூட்ட முடியும். அதாவது ஒரு சிலிண்டர் அமைப்புக்குள் குறிப்பிட்ட வாயுக்களை அனுப்ப வேண்டும். இதன் மூலம் அணுவை செறிவூட்ட முடியும். இப்படிப்பட்ட அணுவை செறிவூட்டினால் மட்டுமே அதை ஆயுதமாக பயன்படுத்த முடியும். இதைத்தான் தற்போது ஆக்டிவேட் செய்ய போவதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ஈரானினுடைய அணுசக்தி அமைப்பின் தலைவர் பல்வேறு வகையான புதிய மற்றும் மேம்பட்ட சென்ட்ரிஃபுகல் அமைப்புகளின் குறிப்பிடத்தக்க தொடர்புகளை அறிமுகப்படுத்துவது உட்பட பயனுள்ள நடவடிக்கைகளை எடுக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்று ஈரானிய அமைப்பு மற்றும் ஈரானினுடைய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் ஐநாவின் அணு ஆயுத கண்காணிப்பு அமைப்புடனான தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு கடந்த காலத்தைப் போலவே தொடரும் அப்படின்னு சொல்லியும் அவை ஈரானால் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களின் கட்டமைப்பிற்குள் இருக்கும் என்றும் ஈரான் கூறுகிறது. ஏற்கனவே இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்த இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. சமீபத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களுக்கு ஈரான் பதிலடி கொடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அவ்வாறு ஈரான் தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் அதற்கு பதிலடியாக ஈரானினுடைய அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் இஸ்ரேல் பிரதமர் பிரித்தானியாவிற்கு பயணம் மேற்கொள்வார் என்றால் அவர் அங்கு கைது செய்யப்படுவது உறுதி அப்படின்னு சொல்லி ஹெய்ர் ஸ்டார்மர் அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிறது. போர்க்குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் மீதும் கைதாணை பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையிலேயே நெதன்யாகு பிரித்தானியாவிற்கு பயணம் மேற்கொண்டால் அவர் கைது செய்யப்படுவது உறுதி அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
காசாவில் ஹமாஸ் படைகள் மீதான இஸ்ரேலினுடைய போரில் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் பற்றிய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்ட் ஆகியோருக்கு எதிராக வியாழக்கிழமை கைதாணை பிறப்பித்தது. அதன் அடிப்படையிலேயே பிரித்தானியாவும் நெதன்யாகுவினுடைய கைது தொடர்பில் கருத்து வெளியிட்டிருக்கிறது. இதுகுறித்து இங்கிலாந்து பிரதம மந்திரி ஹெய்ர் ஸ்டார்மரினுடைய செய்தி தொடர்பாளர் கூறும்போது, இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இங்கு வந்தால் அவரை இங்கிலாந்து போலீசார் தடுத்து வைப்பார்களா என்பது குறித்து கருத்து தெரிவிக்க முடியாது. ஆனால் உள்நாட்டு சட்டம் மற்றும் உண்மையில் சர்வதேச சட்டத்தால் அமைக்கப்பட்டிருக்கின்ற அதன் சட்டப்பூர்வ கடமைகளுக்கு இங்கிலாந்து எப்போதுமே இணங்கும் அப்படின்னு சொல்லியும், நாங்கள் சட்டத்தின் கீழ் எங்கள் கடமைகளை வெளிப்படையாக நிறைவேற்றுவோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் நெதன்யாகு இங்கிலாந்துக்கு வந்தால் அவர் கைது செய்யப்படுவார் என்று இங்கிலாந்து மறைமுகமாக தெரிவித்திருக்கிறது. அதேபோல் Canada, Ireland, Italy, Netherlands, Spain, Norway, Sweden, Belgium, துருக்கி உள்ளிட்ட நாடுகளும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட கைது வாரண்டுக்கு இணங்கப் போவதாக தெரிவித்திருக்கின்றன. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் ஜேர்மனிக்கு பயணிக்கும் நிலையில் அவரை கைது செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஜேர்மனி தெரிவித்திருக்கிறது. ஜேர்மனியினுடைய நாசி வரலாறு காரணமாக தங்களால் இஸ்ரேல் பிரதமரை கைது செய்ய இயலாது என ஜேர்மனி தெரிவித்திருக்கிறது. ஜேர்மன் சேன்சலரான ஓலாப் சோல்ஸின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் இதுகுறித்து கூறும்போது, ஜேர்மனி தன்னுடைய வரலாறு மற்றும் இஸ்ரேலுடனான உறவு காரணமாக இந்த கைது நடவடிக்கையை மேற்கொள்ளாது என்று தெரிவித்திருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது உலக அளவில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான மோதல், ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல்கள் புதிய உச்சத்தை, புதிய பரிணாமத்தை அடைந்திருக்கின்றன என்பதில் சந்தேகம் கிடையாது. இந்த மோதல்கள் காரணமாக ஏற்கனவே மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதோ என்ற கேள்வியும் அச்சமும் எழுந்திருக்கிறது. அதுவும் இது சாதாரண போர் அல்ல, அணு ஆயுத போராக மாறுமோ என்ற அச்சம் எழுந்திருக்கிறது. இந்த போரில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் Russia, Ukraine, America, Israel, Iran, Syria, China, France, England, Saudi Arabia உள்ளிட்ட முக்கியமான நாடுகள் பங்கெடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.